வணக்கம். உங்களோட பேர்?
இந்திரா.
இந்திரா. சரி, இன்றைக்கு உங்களோட பர்த்டேக்காக பரிசுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
67.
67. 67வது பிறந்த நாளுக்கு உங்களுக்காக யார் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க? எப்படி போச்சு இன்றைக்கி பிறந்த நாள்லாம்? நல்லா போச்சு அப்படியா?
நல்லாவே.
சரி, ஓகே. யார் அனுப்பியிருப்பாங்க?
மகள். மகள்.
மகன், மகள்.
மகள் ரெண்டு மகள். இங்கே ஒரு ஆள் இருக்கிறா, வெளியில் ஒரு ஆள் இருக்கிறா, மற்றது மகன்.
சரி, பிள்ளைகளை தவிர்த்து வேறு யார் அனுப்புவாங்க?
மருமகன்
மருமகன். அவர்கிட்ட பேர்?
சுதன்.
சுதன். எங்கே இருக்கார் அவர்?
அவர் நெதர்லாந்து.
நெதர்லாண்டில் இருக்கார். வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
வேறு எங்களை பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்கணும், சிந்து ரோஷான் ரெண்டு.
ஓகே, வேற
வேறு இருக்கணுங்க, வேறு நான் சொல்கிற அளவில் இல்லை, இவ்வளோ பேரும் தான்.
சொல்கிற அளவில் இல்லை. சரி, இங்கேருந்து வேறு யார் அனுப்புவாங்க? பிள்ளைகளை தவிர்த்து இங்கேருந்து அனுப்பியிருந்தா வேறு யார் அனுப்புவாங்க?
இங்கே இந்த அனுப்புகிறேன்டா மகன் சுஜிராஜ், மற்றது சுமிதா கஜீவன்.
மகன் சுஜிரா, அவங்களா இருக்கலாம். சரி, ஓகே. உங்களுக்காக இந்த பிறந்த நாளுக்கு ஸ்வீட்டாக ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்குது.
Thank you.
Okay, சரி. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் நிறைய நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். சரியா? சரி, இது உங்களுக்காக வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்? இது
சட்டியாக
சட்டையாக இருக்கலாம். சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ண பார்ப்போம். சட்டை வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? இது என்ன வந்திருக்கும்?
இதுவும் சட்டியா.
சட்டையாக தான் இருக்கலாம். திறந்து பார்ப்போமா? அதையும் திறங்க பார்ப்போம். அதுலேயும் ட்ரெஸ் வந்திருக்குது. சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. சரியா? இப்போ யார் பெரும்பாலும் எதிர்பார்க்கணும்? ஒரு ஆளாக இருந்தால் யாராக இருக்கலாம்?
ஒரு ஆளுன்னு சொல்கிறதுக்கு மூத்த மகள்,
மூத்த மகள் அவங்களா இருக்கலாம்.
மருமகனும் மற்ற ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறாங்க.
மருமகன், மற்ற ரெண்டு பேர் இங்கே இருக்காங்க.
இவைகள் மூன்று பேரும் கலந்து பேசித்தான் செய்ய.
செஞ்சுருப்பாங்க. மூணு பேரும் செஞ்சுருப்பாங்களா எதிர்பார்க்குங்க. அப்படியா? சரி, மூணு பிள்ளைகளையும் விட்டு கொடுக்குறீங்க இல்லை. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த பரிசை பார்ப்போம். சரியா? சரி, உங்களுக்காக இதுக்குள்ள என்ன வந்திருக்கும்? என்ன மாதிரி இருக்கும்?
ஹேண்ட்பேக்கர்.
ஹேண்ட்பேக்காக இருக்குமா? இப்போ சொல்லி விட்ட மாதிரி இருக்கு.
இல்லை, பார்க்க தெரியுது.
அப்படியா? பார்க்க தெரியுதா? சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். அதையும் நீங்கள் சொன்னது எல்லாமே சரி. சரியா? ஹேண்ட்பேக் சொல்லிட்டீங்க, ட்ரெஸ் எல்லாம் சொல்லிட்டீங்க, கண்டுபிடிச்சி chocolate வந்திருக்கு. அதோட உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. சரியா? அடுத்தடுத்து பார்த்துட்டு சொல்ல போகிறோம். சரி, உங்களுக்காக Happy Birthday சொல்லி cake வந்திருக்கு.
ம் ம்.
ஓகே, சரி, உங்களுக்காக கடைசியாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. இல்லை யாருன்னு சொல்லி ஏதாவது குழு கிடைக்கலாம், பார்த்துருவோம் மாதிரி. சரி, என்ன இது என்ன வந்திருக்கும்? எல்லாம் சரியாக சொல்லிட்டீங்க. இது என்னவா இருக்கும்?
டைரியோ தெரியல.
டைரியோ தெரியல. எதனா டைரியா இருக்கலாம்.
ம்.
பழமை எழுதுகிற பழக்கம் இருக்கா அப்படியா?
இல்லை, நான் சேர்ச்சுக்கு போனான் தானே ஃபஸ்ட் யோசிச்சது இருக்கலாம் வந்து எதிர்பார்க்கலாம்.
அதனால அதாக இருக்கலாம் அப்படியா? ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அதையும். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்காக டைரி வந்திருக்கு. சரியா? எல்லாமே சரியாக சொல்லிட்டீங்க. அப்போ நீங்கள் சொன்ன பேரும் சரியாக தான் இருக்கும், அப்படி தானே? நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்காக இந்த 67வது பர்த்டேக்கு யார் அனுப்பியிருக்காங்கண்டா, உங்களோட 3 பிள்ளைகளும் சேர்ந்து தான் அனுப்பியிருக்காங்க. சரியா? நீங்கள் சொன்ன எல்லாமே சரிதான். உங்களுக்காக அவங்க தான் பாசமாக அனுப்பியிருக்காங்க. அம்மா பர்த்டேக்கு எதிர்பார்த்தீங்களா பிள்ளைகள்ட்டேருந்து இப்படி ஒரு பரிசு வருமானு சொல்லி?
இப்படி செய்வாங்கன்னு நினைக்கையில் பிள்ளைகள் பாசமாக இருந்தால் எனக்கு அது போதும்.
சரி, அவங்கள பாசத்தை தெரிவிக்கிற விதமாக தான் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. சரியா? அம்மா அந்த முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களோட பிள்ளைகள் சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, welcome.
Happy birthday to you.
Happy.
Happy birthday to you. Happy birthday, dear Amma. Happy birthday to you.